இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம், கர்த்தர் சொல்கிறார், உன்னை ரட்சித்து அபிஷேகித்து என்னுடைய பிள்ளை என்ற உரிமையை நீ பெற்றிருந்தும் கூட நீ சந்தேகப்படுகிறாயே, நான் உன் வலதுகையை பிடித்து உன்னை நடத்துவேன். உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ தனிமையாகவா இருக்கிறாய்? உன்னோடு தான் நான் இருக்கிறேனே. நான் உன்னோடு இருப்பதை அறிந்தும் கூட நீ உணராமல் இருக்கிறாயே மகனே மகளே என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, சின்ன ஒரு விஷயத்துக்கும் கூட மலை போல நினைத்து கவலைப்படுகிறாயே, கண்ணீர் வடிக்கின்றாயே, நீ இன்னும் கடக்க வேண்டிய தூரம் எவ்வளவு தூரம் இருக்கிறது? உன்னுடைய சூழ்நிலை எல்லாம் எனக்கு தெரியும் தானே. நீ மட்டும் தனியாக இந்த பாதையில் செல்கிறாயோ? நான் உன்னோடு தானே வருகிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, நீ கடந்து போகிற அந்த பாதையே நெருக்கமான இக்கட்டான அந்த சூழ்நிலையில் கூட உன் வலதுகையை பிடித்து நடத்தி கொண்டுதானே வருகிறேன். பின்ன ஏன் நீ பயப்படுகிறாய்? நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, பயப்பட்டு கொண்டிருக்கிற காரியத்திலே உனக்கு ஒரு அற்புதங்களை நான் செய்வேன். நீ திகைத்து நிற்கிற மலை போல இரு நிற்கிற இந்த பிரச்சனையை பார்த்து ஏன் கலங்குகிறாய்? கலங்காதே. உன் சூழ்நிலை சா உனக்கு ஒருவேளை இந்த சூழ்நிலை சாதகமாக இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை குடும்பங்கள் உன்னை மறந்திருக்கலாம். ஒருவேளை நான் உதவி அநேக பேருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன், ஆனா உதவி நான் உதவி செய்த மனிதர்கள் கூட எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறியோ? ஆனாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன்னு சொல்றாரு. மறந்தாலும் தனிமையா நீ நிற்கிறேன் என்று சொல்லி நினைக்காதே மகனே மகளே, நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், நீ பயப்படாத அப்படின்னு நான் உனக்கு துணை நிற்கிறேன். உனக்கு நான் வெற்றி தருவேன், உனக்கு நான் சுகத்தை தருவேன். உனக்கு என்ன தேவையோ நீ என்னிடத்துல கேளு மகனே மகளே, நீ பயப்படாதே. நான் உனக்கு துணையா இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ தனிமையாகவா நிற்கிறாய்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். பிரியமானவர்களே, கரம் பிடித்து உன்னை நான் நடத்துவேன் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, அப்படியானால் நீங்கள் எதை குறித்து கவலைப்படுகிறீர்கள்? கலை கவலைப்படுகிறீர்கள் கவலைப்படுகிறீர்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நம்ம வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவாதி தேவன் உங்களோடு கூட இருக்கும் பொழுது அவரை இறுக பிடித்து கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியம் உங்களை பயப்படுத்தி கொண்டிருக்கிறதோ நீங்கள் தனிமையாக அல்ல, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். பெரிய காரியங்களை உங்கள் நடுவிலே செய்வார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென். அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வேலையிலும் கூட பயப்படாதே, நான் உன் வலதுகையை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தர் நீங்க சொல்கிறீங்கப்பா. இந்த வேலையிலும் கூட எந்தெந்த காரியங்களுக்கு ஒரு வேளை பயப்பட்டு கலங்கி நிற்கிறாங்களோ, எனக்கு யாரும் துணை இல்லையே, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க, எனக்கு எந்த ஒரு ம குடும்பத்தை உறவுகளோ பிள்ளைகளோ எனக்கு துணையா இல்லை, நான் தனிப்பட்ட ஒரு நிலையில நின்று கண்ணீர் வடிக்கிறேனே, நான் என்ன செய்ய போகிறேன், என்னுடைய வாழ்க்கையின் பயணம் எப்படியாக கடந்து போகிறதே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. நாங்கள் த பெற்றோர்களாக நாங்க இருக்கிறோம், எங்க பிள்ளைங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, நாங்க தனித்து நின்று கொண்டு இருக்கிறோம், எங்களுக்கு உதவி செய்ய எங்களுக்கு வயதாகி விட்டது, ஆனா எங்களுக்கு துணை செய்ய யாரும் இல்லை, எங்க பக்கத்துல யாரும் இல்லை, பிள்ளைங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளை பெற்றோர்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. எங்களுக்கு உதவிக்கு ஆள் இல்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் அப்படியாக கவலைப்படுகிறாங்களோ, எந்த ஒரு நிலைகளிலே நான் அனாதையா இருக்கிறேனே, நான் தனித்த ஒரு மரம் போல நின்று கொண்டிருக்கிறேனே, எனக்கு துணை செய்வதற்கு யாரும் இல்லையே, என் கூட இருப்பதற்கு யாரும் இல்லையே, என்னோடு கூட வருவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி கலங்கி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீங்க சொல்லுங்கப்பா, நான் துணையா இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா. நீங்க நான் உனக்கு துணையா இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுறான்னு நீங்க சொல்லுங்கப்பா, நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்லுங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த சத்தத்தை இந்த பிள்ளைகள் கேட்கட்டும். அவர்களுக்கு நீங்க ஆறுதலின் தேவனாக இருந்து துணையாயிருந்து அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு எந்த ஒரு சூழ்நிலைகளில் அவர்கள் நெருக்கப்பட்டாலும் அவர்களை நெருக்கத்தை நீங்க மாற்றி ஆண்டவரே இந்த குடும்பத்தின் பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. ஆண்டவர், யாரும் எந்த ஒரு துணை இல்லை என்றாலும், எந்த ஒரு மனிதர்கள் அருகாமையில இல்லாமல் இருந்தாலும், பெற்ற பிள்ளைகள் மறந்தாலும், உறவுகள் மறந்தாலும், மறவாத நேசர் ஆண்டவரே உம்மை அண்டிக் கொள்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் ஆனாலும் ஆண்டவரே உம்மை யாரெல்லாம் சார்ந்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கள நீங்க ஒருபோதும் கைவிட மாட்டீங்கப்பா. ஆண்டவரே, எந்த மனிதன் மறந்தாலும் நீங்க உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய இரத்தத்தால கழுவி மீட்டுக்கொண்ட உம்முடைய பிள்ளைகளை நீங்க மறக்கவே மாட்டீங்க, நீங்க கைவிடவே மாட்டீங்கப்பா. நீங்க கடைசி மூச்சு வரையிலும் கூட நீங்க துணையாயிருந்து உம்முடைய பிள்ளைகளை நடத்துவீங்கப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே அந்த கிருபைகளை இந்த ஆண்டவரே இந்த பிள்ளைகளை சார்ந்து கொள்ள இந்த நிமிஷத்திலே ஆண்டவரே உம்முடைய பிரசன்னத்தை உணர அப்பா நீங்க உதவி செய்யுங்க ஏசப்பா. அப்படியாக நீங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இங்க துணையாயிருந்து கரம் பிடித்து நடத்த போறதற்காக நன்றி ஏசப்பா. நீங்க காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். யாரும் உனக்கில்லை என்றாலும் இயேசு உன்னோடு நான் இருக்கின்றேன், உன் துணையாய் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை வனாந்திரமாயிருந்தாலும் பாதையை செவ்வையாக்கும் தேவன் உண்டே. கலங்கிடாதே, இனி திகைத்திடாதே, சோர்வடைந்து போய்விடாதே. கலங்கிடாதே, இனி திகைத்திடாதே, சோர்வடைந்து போய்விடாதே. யாரும் உனக்கில்லை என்றாலும் இயேசு உன்னோடு நான் இருக்கின்றேன், உன் துணையாய் நான் இருக்கின்றேன்.